தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக அமைச்சர் ஓரங்கட்டப்பட்டார். திமுக அமைச்சர் ஓரங்கட்டப்பட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மதுரை திமுக அமைச்சர் PTR Thiagarajan ஓரங்கட்டப்பட்டுள்ளார். அவருடைய ஆதரவாளரான மதுரை மாநகராட்சி மேயராக இந்திராணி பொறுப்பேற்றிருந்தார். ஏறத்தாழ 4 ஆண்டு காலம் அந்த பதவியில் இருந்தார். அவருடைய பதவி காலத்தில் 150 கோடி ரூபாய் மாநகராட்சி வரி ஏய்ப்பு நடைபெற்றுள்ளது. இதன் காரணமாக அவருடைய கணவர் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வந்துள்ளார். திமுக மேலிடம் கட்டளையிட்டுள்ளதால் தன்னுடைய மேயர் பதவியை இந்திராணி ராஜினாமா செய்துள்ளார். மேலும் 5 மண்டல தலைவர்களும் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் இந்திராணியை மேயர் பதவிக்கு பரிந்துரைத்தது அமைச்சர் PTR Thiagarajan தான். அவர் மீது ஏற்கனவே திமுக தலைமை கடும் கோபத்தில் உள்ளது. அவரை ஓரங்கட்டி வைத்துள்ளது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது மேலும் அவர் ஓரங்கட்டப்பட்டுள்ளார். அமைச்சர் PTR தியாகராஜனை கட்சி கூட்டங்களுக்கு யாரும் கூப்பிடக்கூடாது, போஸ்டர்களில் அவருடைய பெயர் இடம்பெறக்கூடாது, கட்சிக்காரர்கள் வீட்டு நிகழ்ச்சிக்கு அவரை அழைக்கக்கூடாது என்று திமுக மேலிடம் கட்டளையிட்டதாக கூறப்படுகிறது. ஆக திமுக அமைச்சர் PTR Thiagarajan ஓரம் கட்டப்பட்டுள்ளார். அமைச்சர் மூர்த்தி அவர்களுடைய கை ஓங்குகிறது. மதுரை என்றாலே அமைச்சர் மூர்த்தி என்ற நிலை உருவாகியுள்ளது. தற்பொழுது அமைச்சர் மூர்த்தி அவர்களுடைய கை ஓங்கியுள்ளது. அமைச்சர் PTR Thiagarajan ஓரங்கட்டப்பட்டுள்ளார்.